தமிழ் மொழிப்பாடல். அழகான நம் தமிழ் மொழிக்கு ஆதரவாய் இருப்பது உயிரெழுத்து. இனிமையான தமிழ்ச் சொல்லுக்கு ஈடில்லாத் துணை மெய்யெழுத்து. உயிரெழுத்து நம் தமிழ் மொழியில் ஊன்போல் 12, எம் தமிழில் 18. ஐயமின்றி உயிரும் மெய்யும் ஒன்றாக 216. ஓயாமல் உரக்க ஒலிக்கும் ஔடதமாய் நம் தமிழில் அஃதுவும் சேர்ந்து வந்து மொத்தம் 247. வல்லினமாய் கசட தபற, மெல்லினமாய் ஞஞன நமன, இடையினமாய் யரழ வழழ. இதுவே நம் தமிழின் சிறப்பு.